Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் ஒரு பாயசம் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஒன் டைம் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்க்கணும். ஃபெஸ்டிவல் டைம்லேயே ஆகட்டும், இல்லை வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்க, இல்லை நம்ம வீட்லேயே எதனாவது ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்னா கண்டிப்பாக பாயசம்ன்றது ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த டைமில் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாயசம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு அதில் சேமியாவை ஃபஸ்ட் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். சேமியாவை வறுத்து எடுத்ததுக்கப்புறமே அதே பாத்திரத்துலேயே நைலான் ஜவ்வரிசி தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஜவ்வரிசியினுடைய அளவு பார்த்திங்கன்னா நான் சேமியா 1 கப் எடுத்தேன், ஜவ்வரிசி வந்து 1.5 கப் எடுத்திருக்கேன். சேமியா வறுக்கும் போதும் சரி, ஜவ்வரிசி வறுக்கும் போதுமே கண்டிப்பாக ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம செய்யணும். கொஞ்சம் நிதானமாக தான் செய்யணும். ஜவ்வரிசி வந்து நெய்யில் போட்டதுக்கப்புறமே 3லேருந்து 4 நிமிஷம் ஆகும்போது நல்லா ஃப்ரை ஆகிட்டு பொரிஞ்சு வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆகும். அது வந்து நல்லா ஒயிட் கலரில் சேஞ்ச் ஆகிடும். ஜவ்வரிசி இது போல் நெய்யில் வறுத்துட்டு செய்யும்போது அதனுடைய டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் ஜவ்வரிசி வேகிறதுமே கூட பார்த்திங்கன்னா 5 மினிட்ஸ்லேயே சீக்கிரமாக வெந்துடும். இது போல் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கணும். தண்ணியினோட அளவு பார்த்திங்கன்னா ஜவ்வரிசியை வேகிறதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாயசம் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே ரிச்சாக இருக்கும். ஒன் டைம் சாப்பிட்டாவே திரும்ப சாப்பிட்ணுன்னு தோணும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு கூடவே 2 ஏலக்காவையும் தட்டி போட்டுட்டு வேக வச்சுக்கலாம். 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் ஜவ்வரிசி வெந்ததுக்கப்புறமே நம்ம வந்து சேமியாவையும் அது கூடவே ஆட் பண்ணிவிட்டு ரெண்டும் சேர்த்தே நம்ம வேக வச்சுக்கலாம். சேமியா வந்து ஏற்கனவே நம்ம வறுத்துட்டோம். ஸோ அதுவும் சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே சேமியா ஜவ்வரிசி ரெண்டுமே நல்லா வெந்து வந்துடும். சேமியா ஜவ்வரிசி ரெண்டும் நல்லா வெந்ததுக்கப்புறமே தண்ணியினோட அளவு கூட பார்த்திங்கன்னா நல்லா குறைஞ்சிருக்கு இல்லையா? இந்த கன்சிஸ்டன்சி தான் கரெக்டாக இருக்கும். ஸ்வீட்காக வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து நான் தண்ணியில் கரைச்சிட்டு வடித்து வச்சுருக்கேன். அதில் இருக்கிற மண்ணெல்லாம் போகணுன்றக்காக. இதில் பாகு கன்சிஸ்டன்சிலாம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட் அது தண்ணியில் கரைச்சிட்டு போட்டுக்கலாம். வெல்லத்தினோட அளவு பார்த்திங்கன்னா நான் இதில் சேமியா ஜவ்வரிசி ரெண்டும் சேர்த்துட்டு 2.5 கப் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் இதை வந்து 1.75 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு கலந்து விட்டோம்னா போதும். திக்னஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா இதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் பால் இல்லைன்னா பால் ஆட் பண்ணுவோம். அப்போ தான் அது கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ இதுலேயே வந்து நெய்யில் வறுத்த முந்திரி, திராட்சை, பாதாம் மூணையுமே நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இது போல் முந்திரி திராட்சையெல்லாம் உள்ளே போட்டதுக்கப்புறமே நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்லேருந்து கீழே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பாலாகட்டும் தேங்காய் பால் ஆகட்டும் ஆட் பண்ணணும். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் பால் தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பாலுமே கூட ஆட் பண்ணிக்கலாம். சுட வச்சு காய்ச்சி ஆறுன பாலாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக தேங்காய் அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த டைம்லேயே ஏலக்காவும் 2 போட்டுட்டு நான் அரைச்சி வடித்து எடுத்துட்டேன். ஸோ அதனோட ஃப்ளேவர் மட்டும் இருக்கும். பால் ஆட் பண்ணாலும் சரி, தேங்காய் பால் ஆட் பண்ணாலும் சரி, ஸ்டவ்லேருந்து இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணுங்கள். ஏன்னா டைரெக்டாக ஸ்டவ்லேயே வச்சுட்டு பண்ணோம்னா நம்ம வெல்லம் போட்டிருக்கனால ரெண்டுமே சேர்ந்து திரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சேமியா பாயசம் அப்படின்னாவே நம்ம சுகர் போட்டு தான் செய்வோம் இல்லைங்களா? வெல்லம் போட்டு கண்டிப்பாக ஒன் டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.